ராசிபுரத்தில் எங்கு பார்த்தாலும் போதைப்பொருள் விற்பனை, லாட்டரி விற்பனை நடைபெறுவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி குற்றம் சாட்டியுள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் திண்ணை பிரச்சாரம் நடைபெற்றது. நாமக்கல் மாவட்ட அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்ற இந்த பிரச்சாரத்தில் முன்னாள் அமைச்சர் தங்கமணி பங்கேற்று அதிமுகவின் 10 ஆண்டு கால சாதனைகளை விளக்கி பேசினார். தொடர்ந்து புதிய பேருந்து நிலையம், ஆத்தூர் சாலை, கடைவீதி, பழைய பேருந்து நிலையம் என சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடந்து சென்று அதிமுகவினர் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். அப்போது பேசிய தங்கமணி, எங்கு பார்த்தாலும் கஞ்சா, லாட்டரி விற்கப்படுவதால் சட்ட ஒழுங்கு சீர்கேடு உருவாகி இருப்பதாகவும், ராசிபுரத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என்னதான் செய்து கொண்டிருக்கிறார் என்றும் கேள்வி எழுப்பினார்.
கஞ்சா இல்லாத ஆட்சி, கற்பழிப்பு என்பது இன்று தினந்தோறும் நடைபெறுகின்றது. அது மட்டுமல்ல, பள்ளிக்கு குழந்தைகளை அனுப்புகிறோம். யாரை நம்பி அனுப்புகிறோம்? ஆசிரியர்கள். அந்த காலத்தில் சொல்வார்கள், மாதா பிதா குரு என்று சொல்வார்கள். ஆனால் இன்று பள்ளியில் இருக்கின்ற ஆசிரியர்களாலேயே அந்த பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார் என்று சொன்னால் இந்த ஆட்சியாளர்களை பற்றி கவலை இல்லை. எப்படி நம்முடைய குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப முடியும்? எப்படி பாதுகாப்பாக இருக்க முடியும்? பாதுகாப்பு என்று அனுப்புகின்ற பள்ளியிலேயே கற்பழிக்கப்படுகிறார் என்று சொன்னால் எப்படி நாம் அவர்கள் குழந்தைகளை படிக்க வைக்க முடியும்? இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தெருமுனை பிரச்சாரத்தின் வாயிலாக உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். கட்ட பஞ்சாயத்து விட்டாலும் சரி, எங்கே லாட்டரி வித்தாலும் சரி, எங்கே போதைப் பொருள் வித்தாலும் சரி, அத்தனையும் திமுக என்பதற்கு ராசிபுரமும் ஒரு சாட்சியாக இருக்கின்றது. எங்கே நகர செயலாளருக்கும் கவுன்சிலருக்கும் யார் பங்கு பிரிப்பதில்லை என்று தகராறு வந்துதானே இந்த பிரச்சனை வெளியே வந்தது. ஏன் காவல்துறைக்கு தெரியாதா? தெரியும். ஆனால் அங்கு லைசன்ஸ் இல்லாத பார் என்ற காரணத்தினால் அவர்கள் சென்று வழக்கு போட்டார்கள் என்று சொன்னால் நாளைய தினம் அந்த அதிகாரி மேல் நடவடிக்கை எடுத்து விடுவார்கள். யாரோ என்னமோ பண்ணிவிட்டு போறார்கள் என்று சொல்லி காவல்துறையும் கண்டுகொள்ளாமல் இருக்கின்ற காரணத்தினால்தான் அவர்கள் கண்டுகொண்டால் அவர்களுக்கு வேறு இடம் மாற்றப்பட்டு விடுவார்கள். ஆகையால் அவர்களும் கண்டுகொள்ளாமல் இருக்கின்றார்கள். இதுதான் இன்று யதார்த்தமான நிலைமை நிலவிக் கொண்டிருக்கின்றது.